நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் சூப்பரான குவாலிட்டியில் ஹச்எப்பில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு நல்லா தரமாக இருக்குது. ரெண்டாயிரத்துன்னு தான் சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து கடை பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாட்டுக்கார தரப்புலேருந்து. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். சுழி தவறலாம் எதுவுமில்ல, சுழி சுத்தமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் காரியாபட்டி அப்படிங்கிற பகுதியில் இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரையிலும் ஒரு பதினாறு லிட்டர் வரையும் கறவை எதிர்பார்க்கலாம். நல்லா கருங்காம்புல மாடு நல்லா ஜம்முன்னு நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா நெட்டு பக்கம் நல்ல ஒரு ப்ரீடில் இருக்குதுங்க மாடு. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரையிலும் ஒரு அறுபத்தாயிரம் தாங்க சொல்லியிருக்காங்க. அறுபத்தாயிரம் சொன்னாலும் விலையை அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், மாடு வந்து இரண்டாம் ஈத்து கடைப்பல் போட்டுருச்சு. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினாறு லிட்டர் வரையும் கெப்பாசிட்டி கொண்ட மாடு. மாடு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நேரில் செக் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இது போல் விற்பனை பதிவு உங்களுக்கு வேணும்னாலும் நம்மளோட சேனலோட நம்பரை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நல்லா அருமையான மாடு, மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான குவாலிட்டி.